கொளத்தூரில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் ஆண்டு விழா. சென்னை கொளத்தூர் பாலாஜி நகரில் அமைந்துள்ள தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைமை அலுவலகத்தில் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு துவங்கி ஏழு ஆண்டுகள் நிறைவடைந்து எட்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இதனையொட்டி இன்று மாலை தலைமை அலுவலகத்தில் பேரமைப்பின் மாநில தலைவர் கொளத்தூர் தா ரவி தலைமையில் எட்டாம் ஆண்டு தொடக்க விழா கேக் வெட்டி பொறுப்பாளர்களுடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கொளத்தூர் ரவி அவர்கள், வருகின்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நெல்லையில் மாபெரும் மண்டல மாநாடு நடைபெறவுள்ளதாகவும் மாநாட்டில் சில முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றவுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மிகவும் கெட்டுவிட்டதாகவும் வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை எனவும் காவல்துறையினாலும் அரசு அதிகாரிகளாலும் வியாபாரிகளுக்கு தொந்தரவு வருகிறது எனவும் கூறினார்.
ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷம். அனைத்து சங்க கிளைச்சங்க நிர்வாகிகளும் வந்து வாழ்த்து சொன்னார்கள். நாங்களும் அவங்களை அழைத்து வாழ்த்து பரிமாற்றம் பண்ணினோம். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வணிகர்களுக்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பின் சார்பாக அத்தனை நிர்வாகிகளுக்கும் நல்ல ஆண்டு அமைய வேண்டும் என்ற இறைவனை வாழ்த்தி வணங்குகிறோம். ஜனவரி இருபத்தி ஆறு அன்று நெல்லையில நெல்லை எல்லாம் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் இருந்த அத்தனை மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து நெல்லையில் மிகப்பெரிய அளவுல எழுச்சியாக மாநாடு நடத்தியிருக்கிறார்கள். அந்த மாநாடு மிகப்பெரிய அளவுல பேசப்படும். ஏற்கனவே தென் தமிழகத்துல எந்த அமைப்புகளும் வலுவாக இல்லை. தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு மட்டும்தான் வலுவா இருக்கு. அதன் அடிப்படையில மாநாடை மிகப்பெரிய அளவுல நடத்த உள்ளோம். குறிப்பா தமிழ்நாட்டுல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தொடர்ந்து என்னென்ன செயல் நடந்து கொண்டே இருக்கிறதுன்னு. இன்னைக்கு இந்த மா மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் அத்துமீறல், நிறைய கடைகள்ல போய் ஏதாவது அதை ஆய்வு பண்றங்கிற அடிப்படையில உட்கார்ந்து போய் பார்த்தாங்கன்னா ஏதாவது இருக்குதா, போதைப் பொருள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஆய்வு பண்றாங்க. இல்லைன்னா என்ன பண்றாங்கன்னு சொன்னா கடைக்காரங்களை உட்கார்ந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சி காவல்துறை காவலர்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழை அழைத்து அவங்கள உட்கார்ந்து எழுதி கேட்கறாங்க. நீங்க விற்கல, உங்கள்கிட்ட வந்து எந்த வித பொருள் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். இது எந்த ஊர்லயாவது அடுக்குமா? இது என்னன்னா யார் எழுதி கொடுக்கணும்? காவல்துறையில இருந்து வந்து ஆய்வு பண்றாங்க அப்படின்னா மாநகராட்சியின் அதிகாரிகள் ஆய்வு பண்றாங்கன்னா அவங்க வரும்போது எந்த மண்டலத்திலிருந்து வந்திருக்கிறோன்னு எழுதி அவங்க எழுதி கையெழுத்து போடணும். இந்த கடையை நாங்க வந்து ஆய்வு பண்ணோம், இந்த கடையில எதுவுமே இல்லைங்கிறது யாரு செய்யணும்னா அவங்க தான் செய்யணும். அதனால இத அந்த மண்டலத்தினுடைய ஆய்வாளர்களுக்கெல்லாம் நாங்க அதை தெரியப்படுத்துறோம். அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா இது மாதிரி தொடர்ந்து நீங்க ஏதாவது மாநகராட்சியினுடைய அத்துமீறல் நடந்ததுன்னா ஒவ்வொரு மண்டல வாரியாக வரக்கூடிய மாசத்துல நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணோங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம்.
போன முறை ஆட்சியிலலாம் இல்ல, இந்த முறை ஆட்சியில தான் பிரியாணி கடையில சண்டை, வட சென்னையில இருக்கக்கூடிய ஒரு கடையில கத்தி குத்து. சமீபத்துல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எந்த அரசையும் நம்ம குறை சொல்றதே கிடையாதுங்க. தப்பு செஞ்சா தப்பு தான். இந்த முறை சென்ற ஆண்டோட இந்த ஆண்டு அணி வணிகர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல இடைஞ்சல் தான் சென்ற அரசோட இந்த அரசு. காரணம் ஒண்ணு, வணிக உரிமம். ஒரு சாதாரணமா படிச்ச பையங்க வந்து ஒரு வேலைக்கு எல்லாம் போக முடியாத நிலைமை வந்து தொழில் பண்ண வராங்கன்னு சொன்னோம்னா அது வணிகத்துல உரிமம் பெறதுக்கு பல மடங்கு உயர்வு. அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு நிலை கம்மி. எந்த இடத்துல போனாலும் மிகப்பெரிய அளவுல வேகம்லாம் கிடையாது. வணிகர்களுக்கு நாங்க கோரிக்கை வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். ஐயா கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த வணிக நல வாரியத்தை ஈஸியா பண்ணுங்க, எளிமைப்படுத்துங்க. காரணம், எளிமைப்படுத்தக்கூடிய அளவிற்கு பாரத பிரதமர் பொறுப்பேற்று அவர்கள் வந்து ஏற்கனவே பாரத பிரதமருடைய திட்டம், அதுல வங்கி கணக்குல பணம், இப்படி ஒவ்வொரு திட்டங்களா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. முதல்வர் காப்பீடு திட்டம், இங்க பாத்தீங்கன்னா முதல்வர் காப்பீடு திட்டம்னு ஒண்ணு இருக்கும். அவர் அதை போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தா ஒரு அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. இப்படி எல்லாம் அரசுகள் பல சலுகைகள் அளித்துக் கொண்டு இருக்கார்கள். ஆனா வணிகர்களுக்கு வணிக நல வாரியத்தை சரி பண்ண முடியல, அந்த மாதிரி நிலைமை இல்லாம இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த பேட்டியின் வாயிலாக அது துறை சார்ந்த அமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஒரு வணிக உரிமை ஒரு கடை பெற்றுட்டாங்கனாலே அவங்க வணிக நல வாரியத்துக்குள்ள வந்துக்காதா நினைச்சு அவங்கள அந்த வணிக நல வாரியத்துல இணைச்சு வணிகர்கள் ஒரு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு பேரிடர்லயோ வேற எதுலயோ ஒரு அகால மரணம் அடைஞ்சாங்கன்னு சொன்னோம்னா ரெண்டு லட்சமா இருக்கிறத உடனடியாக பத்து லட்சம் உயர்த்த வேண்டும் என்று தமிழக வணிக பேரமைப்பு வேண்டுகோளா வைக்குது.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.